வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கம்பளியம்பட்டி அருகில் தார் ரோட்டு முகப்பில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர். இதுக்கு மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல விவசாயம்னு பார்த்தோம்னா வாழை பயிரிட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வாழை பயிரிட்டிருக்காங்க. நமக்கு இபி சர்வீஸோ போரோ கிணறோ எதுவுமே கிடையாதுங்க. மொத்தம் ஒரு 2 ஏக்கர் இருக்குங்க. அதில் நமக்கு 1 ஏக்கர் பிரித்து கொடுக்கறனால நமக்கு பார்த்திங்கன்னா எம்டி லேண்டாக தான் வரும். நல்ல ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் டு செந்துறை ரோடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டோடு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்ரு வர்ற மாதிரி இருக்கும். இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குது. நமக்கு ஊரை ஒட்டி எங்கே தாங்க இடம் வருது. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.